அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி பிறக்கிறது. கார்த்திகை என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது sabarimala க்கு யாத்திரை செல்வது தான். அடுத்தது பார்த்தோம்னா கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை மாதத்தில் வரும் சங்காபிஷேகம் மற்றும் அண்ணாமலையார் தீபம், கார்த்தி கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாள் மற்றும் அலமேல் மங்கை தாயாருக்கு கார்த்திகை பிரம்மோற்சவம், இப்படி பல ஆன்மீக ரீதியாகவும் பக்தி ரீதியாகவும் இந்த கார்த்திகை மாதம் நமக்கு ஒரு பெரும் புண்ணிய மாதமாக இருக்கிறது. சபரிமலை யாத்திரை செல்வோம் ஐயப்பமார்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அனைவரும் மாலை போடுவோம். அந்த மாலை அணியும் போது நாம் ஆலயம் சென்று குருசாமியிடம் அனுமதியுடன் நாம் மாலை அணிந்து கொள்ளலாம். அல்லது நாம் நம் வீட்டில் உள்ள தாய் தந்தையரிடம் இருந்தும் நாம் மாலை அணிந்து கொள்ளலாம். ஐயப்பன் மாலை அணியும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் சுவாமியே சரணமையப்பா, கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஞான முத்ராம் சாஸ்திரமுத்ராம் குருமுத்ராம் நமாம்யகம், வனமுத்ராம் சுத்தமுத்ராம் ருத்ரமுத்ராம் நமாம்யகம், சாந்தமுத்ராம் சத்யமுத்ராம் விரதமுத்ராம் நமாம்யகம், சபர்யாச்சரச சத்யேன முத்ராம் பாது சதாபிமோ குரு தட்சிணாய பூர்வம் தக்ஷ்யானுக்கிரககாரிணே சரணாகத முக்தாக்கியம் துவன் முத்ராம் தாரயாம்யகம், சின்முத்ராம் கேசரி முத்ராம் பத்ரமுத்ராம் நமாம்யகம், சபர்யாசல முத்ராயை நமஸ்துப்யம் நமோ நமக என்று சொல்லி மாலை அணிந்து கொள்ளணும். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.